வணக்கம். பாராளுமன்ற தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு tamilnadu டில் இருக்க முப்பத்தி ஒம்பது தொகுதிகளில் இருபத்தி ஏழாவது தொகுதியாக இருக்கிற சிதம்பரம் தொகுதியை பற்றி விரிவாக பார்க்கலாம். சிதம்பரம் மக்களவை தொகுதியில் குன்னம், அரியலூர், ஜெயங்கொண்டம், காட்டுமன்னார் கோவில், புவனகிரி, சிதம்பரம்னு ஆறு சட்டமன்ற தொகுதிகள் இருக்குது. சிதம்பரம் தொகுதியோட வாக்காளர்கள் எண்ணிக்கை பார்த்தோன்னா ஆண் வாக்காளர்கள் ஏழு லட்சத்தி நாற்பத்தி ஒன்பதாயிரத்தி அறுநூற்றி இருபத்தி மூணு பேரும், பெண் வாக்காளர்கள் ஏழு லட்சத்தி அறுபத்தி ஓராயிரத்தி இருநூற்றி ஆறு பேரும், திருநங்கை வாக்காளர்கள் எண்பத்தி ஆறு பேரும் இருக்காங்க. சிதம்பரம் தொகுதியில் உள்ள மொத்த வாக்காளர்களோட எண்ணிக்கை பதினைந்து லட்சத்தி பத்தாயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினைந்து பேர். அடுத்ததாக சிதம்பரம் தொகுதியில் போட்டியிடுற வேட்பாளர்களை பற்றி பார்க்கலாம். இந்த தொகுதியில் மொத்தமாக பதினான்கு வேட்பாளர்கள் போட்டியிடுறாங்க. இதில் ஆறு வேட்பாளர்கள் கட்சி சார்பாகவும் மீதமுள்ள எட்டு வேட்பாளர்கள் சுயேட்சையாகவும் போட்டியிடுறாங்க. இதில் பிரதானமாக இருக்கிற நான்கு கூட்டணி கட்சிகளோட வேட்பாளர்களை பற்றி முதல்ல பார்க்கலாம். என்டிஏ கூட்டணி வேட்பாளராக பாஜகவை சார்ந்த கார்த்தியானி அவர்கள் தாமரை சின்னத்தில் போட்டியிடுறாங்க. ஏஐஏடிஎம்கே கூட்டணி வேட்பாளராக அதிமுகவை சேர்ந்த சந்திரகாசன் அவர்கள் இரட்டை இலை சின்னத்தில் போட்டியிடுறாரு. இந்தியா கூட்டணி வேட்பாளராக விடுதலை சிறுத்தை கட்சியை சார்ந்த திருமாவளவன் அவர்கள் பானை சின்னத்தில் போட்டியிடுறாரு. கடைசியாக நாம் தமிழர் கட்சி சார்பாக ஜான்சி ராணி அவர்கள் மைக் சின்னத்தில் போட்டியிடுறாங்க. இந்த நான்கு வேட்பாளர்களை பற்றி இன்னும் விரிவாக பார்க்கலாம் வாங்க. முதலாவதாக பாரதிய ஜனதா கட்சி சார்பாக போட்டியிடுற கார்த்தியானி அவர்கள். இவங்க வேலூரில் வசிக்கிறாங்க. இவங்க ஒரு இல்லத்தரசி. இவங்களோட கல்வி தகுதி பார்த்தோன்னா எம்எஸ்சி மற்றும் பயோமெடிக்கல் இன்ஸ்ட்ருமெண்ட் சயின்ஸ் முடிச்சிருக்காங்க. இது மட்டும் இல்லை, இவங்க ஒரு முன்னாள் வேலூர் மேயரும் கூட. அடுத்ததாக அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் சார்பாக போட்டியிடுற சந்திரகாசன் அவர்கள். இவர் அரியலூரில் இருக்கிற செந்துறை அப்படின்ற இடத்துல வசித்து வர்றார். இவர் வணிகம் செஞ்சுட்ருக்காரு. வணிகம்லேருந்து தான் இவருக்கு வருமானம் வருது. இவரோட கல்வி தகுதி பார்த்தோன்னா எம்ஏ மற்றும் எல்எல்பி முடிச்சிருக்காரு. அடுத்ததாக விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பாக போட்டியிடுற திருமாவளவன் அவர்கள். இவர் சன்னாசிநல்லூர் அப்படின்றவரில் வசித்து வர்றாரு. இவர் ஒரு எம்பி. இவருக்கு எம்பி ஊதியம்னா வருமானமாக இருக்குது. இவரோட கல்வி தகுதியை பார்த்தோன்னா பிஎஸ்சி, எம்ஏ, பிஎல் மற்றும் பிஹெச்டி முடிச்சிருக்காரு. கடைசியாக நாம் தமிழர் கட்சி சார்பாக போட்டியிடுற ஜான்சி ராணி அவர்கள். இவங்க பெரம்பலூரில் இருக்கிற துறைமங்கலம் அப்படின்ற இடத்துல வசித்து வராங்க. இவங்க விற்பனை அங்காடியில் வேலை செஞ்சுட்ருக்காங்க. இதுலேருந்தா இவங்களுக்கு வருமானம் வருது. இவங்களோட கல்வி தகுதி பார்த்தோன்னா எம்ஏ மற்றும் பிஎட் முடிச்சிருக்காங்க. இந்த நான்கு கட்சிகள் இல்லாத பிற பதிவு செய்யப்பட்ட கட்சிகளோட வேட்பாளர்களையும் பார்ப்போம். பகுஜன் சமாஜ் கட்சி சார்பாக போட்டியிடுற நீலமேகம் அவர்கள், நாடாளும் மக்கள் கட்சி சார்பாக போட்டியிடுற தாமோதரன் அவர்கள். கட்சி சார்பாக மட்டும் இல்லாமல் எட்டு சுயேட்சை வேட்பாளர்களும் இந்த தொகுதியில் போட்டியிடுறாங்க. அவங்களோட பெயர்கள் இதோ. இந்த வீடியோவோட கடைசி பகுதியாக நாம் சிதம்பரம் தொகுதியோட ட்ராக் ரெக்கார்ட், அதாவது முந்தைய ஆண்டுகள் எந்தெந்த கட்சியெலாம் வெற்றி பெற்றிருக்கு அப்படின்றத பார்க்கலாம். இரண்டாயிரத்தி பத்தொம்போதாம் ஆண்டு நடைபெற்ற மக்களவைத் தேர்தலை பொறுத்த வரைக்கும் நாற்பத்தி மூணு புள்ளி ஐந்து சதவீத வாக்குகளோட விடுதலை சிறுத்தைகள் கட்சி வெற்றி பெற்றிருக்கு. நாற்பத்தி மூணு புள்ளி ரெண்டு சதவீத வாக்குகளோட அதிமுக இரண்டாவது இடத்தையும், ஐந்து சதவீத வாக்குகளோட ஒரு சுயேட்சை வேட்பாளர் மூன்றாவது இடத்தையும் பெற்றிருக்காங்க.
ரெண்டாயிரத்தி பதினாலு தேர்தலில் முப்பத்தி ஒம்பது சதவீத வாக்குகள் பெற்று அதிமுக வெற்றி பெற்றிருக்கு. இருபத்தி ஏழு சதவீத வாக்குகளோட விடுதலை சிறுத்தைகள் கட்சி இரண்டாவது இடத்துலையும், இருபத்தி ஐந்து சதவீத வாக்குகளோட பாமக மூன்றாவது இடத்தையும் பெற்றிருக்காங்க. இரண்டாயிரத்தி ஒன்பது தேர்தலை பொறுத்த வரைக்கும் நாற்பத்தி ஒன்பது சதவீத வாக்குகள் பெற்று விடுதலை சிறுத்தைகள் கட்சி வெற்றி பெற்றிருக்கு. முப்பத்தி ஏழு சதவீத வாக்குகளோட பாமக இரண்டாவது இடத்துலையும், ஏழு சதவீத வாக்குகளோட தேமுதிக மூன்றாவது இடத்தையும் பெற்றிருக்காங்க. இரண்டாயிரத்தி நாலு தேர்தலில் நாற்பத்தி ஆறு சதவீத வாக்குகளோட பாமக வெற்றி பெற்றிருக்கு. முப்பத்தி நான்கு சதவீத வாக்குகளோட ஜேடி இரண்டாவது இடத்துலையும், பதினைந்து சதவீத வாக்குகளோட பாஜக மூன்றாவது இடத்தையும் பெற்றிருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது தேர்தலை பொறுத்த வரைக்கும் நாற்பத்தி ஏழு சதவீத வாக்குகளோட பாமக வெற்றி பெற்றிருக்கு. முப்பத்தி ஒரு சதவீத வாக்குகள் பெற்று tamil மாநில congress இரண்டாவது இடத்துலையும், இருபது சதவீத வாக்குகள் பெற்று இந்தியன் நேஷனல் congress மூன்றாவது இடத்தையும் பெற்றிருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு தேர்தலை பொறுத்த வரைக்கும் நாற்பத்தி ஐந்து சதவீத வாக்குகளோட பாமக வெற்றி பெற்றிருக்கு. நாற்பத்தி நான்கு சதவீத வாக்குகளோட திமுக இரண்டாவது இடத்துலையும், ஆறு சதவீத வாக்குகளோட இந்தியன் நேஷனல் congress மூன்றாவது இடத்தையும் பெற்றிருக்காங்க. இது வரைக்கும் சிதம்பரம் தொகுதியில் போட்டியிட்ட வேட்பாளர்களை பற்றி பார்த்தோம். நீங்கள் சிதம்பரம் தொகுதியை சேர்ந்தவங்களாக இருந்தீங்கன்னா உங்கள் ஓட்டு இவங்களில் யாருக்குன்னு முடிவு பண்ணிட்டீங்களா? முடிவு பண்ணலன்னா சீக்கிரம் முடிவு பண்ணிவிடுங்க. ஏன்னா election வர ஏப்ரல் பத்தொம்போதாம் தேதி. உங்கள் ஓட்டை கண்டிப்பாக பதிவு செஞ்சுருங்க. அப்புறம் மறக்காமல் சிதம்பரம் தொகுதியில் இருக்க உங்கள் உறவினர்கள் மற்றும் நண்பர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணிவிடுங்க.